அவசியம் இருக்குதா? இவர் தேவையில்லாம எல்லாத்துலயும் நுழையிறார். கல்யாணத்துல நுழையிறாரு. ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கிறாண்டா வைக்க விட மாட்டேன் நான் தான் வருவேங்கிறாரு. சுண்ணத்து பண்றாண்டா நம்மளை கூட தான் பண்ணணுங்கிறாரு. வீடு கட்டுறாண்டா என்ன தான் கூப்பிடணுங்கிறாரு. இவர் கொத்தனாரா இவரு? அது நாசுவரா டாக்டரா இது பண்றதுக்கு? அட நீ எதுக்குற சுண்ணத்துக்கு நீ வர்ற? வீடு கட்ட போனா என்னை கூப்பிடுங்கிறாரு, சுண்ணத்து பண்ணா என்னை கூப்பிடுங்கிறாரு, பொம்பளை பிள்ளை வயசுக்கு வந்தா என்னை கூப்பிடுங்கிறாரு. நீ யாரு எல்லாத்துலயும் தலையிடுறதுக்கு? ரசூலுல்லாஹ் எப்படி எல்லாத்தையும் தலையிட்டாங்களா? அந்த மாதிரி கல்யாணத்திலையும் தலையிட்டுக்கிட்டு அங்க சபையில நீங்க வேடிக்கை பார்க்கணுமே சொல்லி கொடுப்பார். ஜவ்வஜுத்துக்க ஒழுங்கா கூட உச்சரிக்க தெரியாது. ஜவ்வஜுத்துக்கு அப்படி அரபில சொல்லி கொடுப்பாரு. எதை? இன்னார் மகளை உனக்கு கல்யாணம் பண்ணி தர்றேன் என்னமோ அரபு நாட்டு ரசூலுல்லாஹ்வுடைய வாரிசு மாதிரி உனக்கு நினைச்சுக்கிட்டு அரபில சொல்லி கொடுப்பாங்க. ஆனா கபில் தூ, அவருக்கு அப்ப பெரிய அரபி பண்டிதர் மாதிரி கபில் தூமாரு. அட என்ன வந்து ஒன்னா என்ன கபில் தூ என்ன அர்த்தம் அதெல்லாம் கிடையாது. ஜவ்வஜுத்துக்கு அன்கத்துக்கு அன்னிக்கா சம்மா பீவி அது பாத்திமா பீவி அப்படின்னு வார்த்தை சொல்லிக்கிறாங்க. இவர் என்ன செய்வாரு? கபில் தூ, என்ன கபில் தூ, என்ன அவர் என்ன சொன்னாரு, நீ என்ன கபில் துண்ட, அதெல்லாம் தெரியாது. அப்ப இந்த மாதிரி அரபில் ஏதாவது சொல்லி ஏமாத்துறதுக்காக வேண்டி எல்லாத்திலையும் தலையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய திருமணம் என்பது இந்த மாதிரி சடங்குகள் ஒழிய வேண்டும், ஆடம்பரங்கள் ஒழிய வேண்டும், மூட நம்பிக்கைகள் ஒழிய வேண்டும். திருமணம்னா முடிஞ்ச உடனே உங்க ஊர்ல நடக்கிற கூத்து, உங்க ஊர்ல உங்க மாவட்டத்துல, உங்க மாவட்டம்னா நான் மூணையும் சேர்த்து சொல்றேன், தஞ்சை, திருவாரூர், நாகை, பழைய தஞ்சையை சொல்றேன். இங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நாங்க இந்த ஊர்ல சுத்தின ஆளுக்கு தானே, எங்களுக்கு தெரியும் எல்லாமே. நாங்களும் எல்லா இளவும் பண்ண ஆளுக்கு தான். நாங்க ஏதாவது பாத்தியாவா, நாங்க பண்ணி வைக்காத கல்யாணமா, எல்லாம் நாங்களும் செஞ்ச ஆளுக்கு தான், தெரியாம செஞ்சு விட்டோம். என்ன செய்வாங்க தெரியுமா? மாப்பிள்ளைக்கு ஆரத்தி இருப்பாங்க. என்னவா மாப்பிள்ளை பெரிய பெரிய சாதனை பண்ணிட்டு வந்துட்டார்ல, உலகத்துக்கு கண்ணெல்லாம் பட்டிருக்குமா, ஊரு கண்ணெல்லாம். அதுக்காக என்ன பண்ணுவாங்களா, ஒரு சட்டியில மஞ்சளை கரைச்சி ஒரு வெத்திலையை போட்டு, அது சில இடத்துல என்ன செய்வாங்க அப்படி சுத்தி அது ஆரத்தி. சில ஊர்ல என்ன செய்வாங்க, உங்க மாவட்டத்திலேயே ஒரு ஆட்டை அறுத்து ஆட்டு தலையை தட்டுல வச்சு சுத்துறது. என்னது அந்த கண்ணெல்லாம் எடுத்துருமா? இது ஆட்டு தலைன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அர்த்தம் வழங்குது. ஆட்டு தலையை எதுக்கு வைக்கிறாங்கன்னு இனிமே சொல்றதுக்கெல்லாம் தலையை ஆட்டு, அதான் அர்த்தம். சிம்பாலிக்கா சொல்ற ஆட்டு தலையை. ஆட்டு தலையங்கிறது என்ன செய்யறது? தட்டுல ஆட்டு தலையை வச்சு அப்படி சுத்துறாங்களா. எதுக்கு? கந்திஷ்டி போட்டுருச்சான். என்ன கந்திஷ்டி? என்ன உலகத்துல யாரும் பண்ணாத சாதனை பண்ணிட்டாரு. அட எல்லாரும் செய்யற காரியத்தை ஒருத்தன் செஞ்சா அதுல கந்திஷ்டி வருமா? திண்டா கந்திஷ்டி வருமா? அவனுக்கு கண்ணு இருக்குது கந்திஷ்டி, இவனுக்கு காது இருக்குது உனக்கு தானே இருக்குது. அட எல்லாத்துக்கும் இருக்கிற விஷயம் தான். கல்யாணங்கிறது எவன் பண்ணல, எல்லாரும் பண்ற ஒரு விஷயம். இவர் என்ன பண்றாரா, இவர் கல்யாணம் பண்ண போறாரா, ஊர் கண்ணுலாம் பட்டுருச்சான். அதுக்காக என்ன பண்றாங்க, அதை எடுக்கிறதுக்காக வேண்டி மஞ்சள் தண்ணியை கரைச்சி அவர் துப்ப சொல்லி 3 தடவை சுத்தி தூத்துன்னு துப்பி அதை கொண்டு தவிர கொண்டு போடுறது. இது உனக்கு யார் சொல்லி தந்தா?
இந்த கிறுக்குத்தனத்தை உனக்கு கற்று தந்தவன் யார்? இந்த ஆட்டுத்தலை திங்கிறதுக்கு வைக்க, ஆட்டுத்தலையை எடுத்து சூப்பு வைக்கலாம்னு சொல்லி ஒத்துக்கிறேன், ஆட்டுத்தலையில பாயா வைக்கலாம்னு சொல்லி ஒத்துக்குருவோம். ஆட்டுத்தலையில வந்து இந்த மாதிரி முசிபத்தை எடுக்கும், கந்திஷ்டி எடுக்கும் ஏதாவது இருக்குதா? இது உனக்கு யார் சொன்னா? இது சேர்ந்து இதுக்கு அஜர்த்து துணையா நிற்கிறார். இந்த மாதிரி கூத்துக்கள் இதெல்லாம் நீக்க வேண்டும். இந்த மாதிரியான மளிகை பொருள்கள்ல, திங்கிற பொருள்கள்ல எல்லாம் அதுல மஞ்சள். இன்னும் சுட்டிக்காட்ட மறந்துட்டேன், ஆரத்திக்கு மஞ்சள் தடவுற மாதிரி கல்யாண பத்திரிகை அடிப்பாங்கல்ல, அடிச்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் மஞ்சள், இன்னும் கொஞ்சம் மஞ்சள், ஓரங்கள்ல மஞ்சளை போய் ஒரு மஞ்சள் ஒரு கலரு. அந்த சயின்டிபிக்கா எடுத்தீங்கன்னா மஞ்சள் இருக்க சமையலுக்கு பயன்படுத்துற மஞ்சள் அது கூட நல்லது இல்லைங்கிறான். மஞ்சள் வந்து அதுல ஈயம் கலந்துருக்கிறது, அது ஆண்மையை நீக்கும்னு சொல்றான். அது மெடிக்கல் ரீதியாக கூட நல்ல பொருள் கிடையாது. அதிகபட்சமா போனா புண்ணுகளுக்கு போடுற அளவுக்கு அதுல ஒரு மருந்து இருக்கு, அவ்வளவுதானே தவிர மளிகை கடையில எழுதி வைக்கணும். இந்திரா காந்தி எமர்ஜென்சி கொண்டு வந்த காலத்துல எல்லாம் மஞ்சள் விற்கிறத என்ன செய்யணும்? இங்கு விற்கப்படும் மஞ்சள் வெளி உபயோகத்திற்கு மட்டும், சோத்துக்கு போடக்கூடாதுன்னு அர்த்தம். அந்த காலத்துல மஞ்சளை இப்போதான் சட்டம், இப்ப கடைபிடிக்கிறது கிடையாது. இந்தியாவுடைய சட்ட பிரகாரம் மஞ்சள் உணவுப் பொருள் இல்லை. ஆராய்ச்சி பண்ணி பார்த்து இது ஆம்பளையுடைய ஆண்மை தன்மையை குறைக்கும், மஞ்சள் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி மஞ்சளை வெளியில பூசுறதுக்கு தான் பயன்படுத்தணும், திங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டு தான் மஞ்சள் விற்கணுமா. அப்படி ஒரு பொருளை என்னமோ புனிதம் நினைச்சுக்கிட்டு கல்யாண பத்திரிகையில தடவி, அதை பார்த்தோன்னு கல்யாண பத்திரிகை தெரிஞ்சிடும், மஞ்சள் தடவி கொடுக்கணும், இருக்கா இல்லையா? அது மாதிரி வீடு கொடுக்க போனா மஞ்சளை போய் தடவணும், கதவுல எல்லாம் தடவணும், செவத்தெல்லாம் தடவி வைக்கணும் மஞ்சளை. அதே மாதிரி வந்து புது கணக்கு எழுதுவானுவோ, நோட்ல என்ன செய்வாங்க, அது மஞ்சள், இந்த மஞ்சள் இதெல்லாம் வந்து அந்த கல்யாணத்தோட இந்த மஞ்சளை தொடர்புபடுத்துகிறார்கள். மஞ்சளுக்கு என்ன இருக்குது? எத்தனை கலர் மாறி அது ஒரு கலரு, எத்தனையோ மளிகை பொருள் மாறி அது ஒரு பொருள். இதுல என்னடா உங்களுக்கு மங்களம் இருக்கிறது? மஞ்சள் மங்களம் உங்களுக்கு சொல்லி தந்தது யாரு? எல்லா வண்ணங்களும் அல்லாஹ்வுடைய வண்ணம். கருப்பிலிருந்து பச்சையிலிருந்து வெள்ளையிலிருந்து மஞ்சள்ல இருந்து எல்லாமே அல்லாஹ் படைச்ச வண்ணங்கள். அந்த வண்ணங்கள் மஞ்சள் மட்டும் புனிதமான நினைக்கிறீங்க? அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில இந்த ஆரத்திக்கு மஞ்சள் எடுக்கிறதுங்கிறது பைத்தியக்காரத்தனம். சில பேர் என்ன செய்வாங்கன்னா திருஷ்டி கழிப்பதற்காக வேண்டி பூசணிக்காய் கட்டி என்ன செய்வான், திருஷ்டிக்கு சொல்றேன், தொங்க விட்டுருவாங்க வாசல்ல. சில பேர் என்ன செய்வான் தெரியுமா, கைத்த கட்டி நமச்சார கட்டி இருக்குல்ல, நமச்சார கட்டியே வந்து கட்டி அப்படி முடியல கட்டி தொங்க விட்டு வச்சிருப்பான். சில பேர் என்ன செய்வான், ஒரு பாட்டிலுக்குள்ள என்ன ஒரு அடைச்சு வச்சு அதை கட்டி தொங்க வச்சிருப்பான். என்ன இதெல்லாம் அந்த மனிதன் இருந்து வரக்கூடிய கண் திருஷ்டிங்கிற கேட இதெல்லாம் கவுண்டர் கொடுத்து அடிச்சிரும் அப்படின்னு நினைத்து கொண்டு இதெல்லாம் செய்யறான். இதை உனக்கு சொன்னது யார்? Quran ல எந்த இடத்துல இந்த மாதிரி உங்களுக்கு வீட்டுல கண் திருஷ்டி பட்டா பூசணிக்காயை தொங்க விடுங்க எங்க இருக்குது? பாட்டில் அதை எழுதி வச்சுக்கிறீங்க எங்க இருக்குது? உங்க குழந்தைகள் மீது கண் திருஷ்டி பட்டா அப்படி கண்ணத்துல ஒரு கருப்பா பொட்டு வைங்க, எல்லாம் மேக்கம் பண்ணிவிட்டு அப்படி வைப்பா. பாத்தீங்களா பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு கன்னத்துல அப்படி கருப்பா ஒண்ணு எடுத்து வைப்பா, என்னன்னு கேட்டா கந்திஷ்டி பட்டக்கூடாதுல, அதுக்கு தான் இது கவுண்டரு. இன்னும் சில பேர் என்ன செய்வான், ஒரு கழுதை படத்தை பார்த்திருப்பான், கழுதையை மாட்டி வச்சிருப்பான். ஏன்னு கேட்டா கழுதையை பார்த்தா என்ன ஆயிருமா, கந்திஷ்டி படாமா. இன்னும் சில பேர் என்ன செய்வான், கண்ணை பார் சிரி படம் போட்டிருப்பான். கடையில் பார்த்திருக்கீங்களா? கடைகளுக்கு போனீங்கன்னா கண்ணை பார், கண்ணு மாதிரி படம் போட்டிருப்பாங்க. கண்ணை பார் சிரி, கண்ணை பார்த்துட்டு சிரிச்சிட்டோம்னா நம்மளால வர்ற கந்திஷ்டியில படாதான். இப்படியான கிறுக்குத்தனங்கள் எல்லாம் இருக்கிறத காப்பி அடித்துக் கொண்டு நம்ம என்ன பண்ற, கல்யாணத்துல மாப்பிள்ளைக்காக வேண்டி இந்த கூத்துகள் பண்ணி கொண்டிருக்கிறோம். கந்திஷ்டிங்கிறது மட்டும் Islam ஒத்துக்கொள்கிறது, வேற விதமான மூட நம்பிக்கையில ஒத்துக்கொள்ளவில்லை. ஒரு மனுஷன் வைத்தறியும் போது கந்திஷ்டினா என்ன, வைத்தெறிகிறது. வைத்தறினா என்ன அர்த்தம்? ஒரு பெரிய அரண்மனை மாதிரி வீடு, பக்கத்துல ஒரு சோத்துக்கு லாட்டி அடிக்கிற குடிசை, அவன் பிரியாணி ஆக்குறான் ஆக்குறான், மூக்க தொலைக்குது, ஒரு கவலம் கொடுத்து விட மாட்டேங்கிறான், இவன் ஏங்குறான் பாருங்க, இப்படி திங்கிறீங்களாடா. அப்ப அந்த ஏக்கம் ஒரு பத்துவாவா போய் அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவனுக்கு கேடு தரும். கந்திஷ்டிங்கிறது வந்து கண்ணு நேர்ந்து வருது அர்த்தம் கிடையாது. ஒருத்தன் பார்த்துட்டு ஏங்குறது, அடுத்தவருக்கு கொடுக்காமல் இப்படி செய்யக்கூடிய நேரத்தில் ஒரு கேடு வரும், அது ஓகே. அதுக்கு கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன உங்களுக்கு சொல்லி தந்தார்கள்? உங்களுக்கு கந்திஷ்டி மாதிரி சந்தேகம் வந்துருச்சா, குல் அஊது பிரப்பில் ஃபலக் 113வது சூரா Quran ல அதை ஓதுங்க. குல் அஊது பிரப்பின் நாஸ் 114வது அத்தியாயம் Quran ல, இந்த ரெண்டையும் படிங்க, ஒண்ணுமே வராது. இதான சொல்லி தந்தாங்க. அட கல்யாண மாப்பிள்ளை உனக்கு டவுட் வருதா, கல்யாணத்து சட்டையை போடுமே என்ன பண்ணிக்க, குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா கலக், சின்ன சூரா, இதை படிச்சுட்டு போ. வீட்டுல கந்திஷ்டி மாதிரி உனக்கு சந்தேகம் வருதா, வீட்டுல உட்கார்ந்து ஓது, முடிஞ்சு போச்சு கதை. எந்த பொருள்ல உனக்கு கந்திஷ்டி என்று உனக்கு சந்தேகம் வருகிறதோ அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூசணிக்காய் கட்டுன்னு சொல்லல. உனக்கு சொல்லி தந்த மார்க்கம் என்னவென்றால் குல் அஊது பிரப்பில் ஃபலக் என்ற சூராவையும் Quran உடைய சின்ன அத்தியாயத்தையும் குல் அஊது பிரப்பின் நாஸ் என்ற அந்த கடைசி அத்தியாயத்தையும் ஓது, எதுவுமே பண்ணாது. இவ்வளவுதானங்க. இதுலயே இந்த மாதிரி சடங்குகள் வந்துச்சு. இப்படி ஏராளமான சடங்குகளுடைய ஒட்டுமொத்த தொகுப்பாக இந்த கல்யாணம் இருக்கிறது. இதுல பாத்தியாக்கள் சுப்ஹானல்லாஹ், என்ன பாத்தியா, இந்த வருமானத்துக்காக வேண்டிங்க எவ்வளவு கீழே ஒரு அஜர்த்துங்கிறது எவ்வளவு பெரிய கண்ணியம், எவ்வளவு பெரிய கௌரவம். நம்மள்ட்ட வந்து மக்கள் மார்க்கத்தை கேட்கிறாங்களே, நம்மளை மதிச்சு வர்றாங்களே, நம்ம தேடி சொல்ற ஒரு வாய்ப்பு அல்லாஹ் தந்திருக்கிறானே, அதுல நமக்கு நன்மை கிடைக்குமே அப்படிங்கிற ஒரு உயர்ந்த கிரீடத்தை சுமந்து கொண்டிருக்கிற மார்க்க அறிஞர்கள் என்ன பண்றாங்க தெரியுமா? இந்த 5 ரூபா காசுக்காக வேண்டி, 1.25 ரூபா காசுக்காக வேண்டி, 11 ரூபா காசுக்காக வேண்டி இந்த மூட பயல் நம்ம சமுதாயத்தில் இருக்கிறானே, அவன் சொல்றதுக்கெல்லாம் இவன் பாத்தியா ஓதுகிறான்.
கல்யாண மாப்பிள்ளை வந்து உட்காருவாருங்க, ஒரு தொப்பி எடுத்து தலையில அஜர்த்து வைப்பாரு. அட இத்தனை நாளா அவர் தான் தொப்பி போட்டுக்கிட்டாரு, அவர் போட்டுக்கிட மாட்டாரா? அஜர்த்து தொப்பி எடுத்து வச்சு அல்பாத்தியாம்பார். தொப்பி எடுத்து தலையில வைக்கிறதுக்கு அல்பாத்தியா. ஒரு மாலை தூக்கி கழுத்துல போடுவாங்க, அல்பாத்தியாம்பாங்க. எங்க ஊர்ல என்ன பண்ணுவாங்கன்னா மாப்பிள்ளைக்கு சேவ் பண்ணுவாங்க. மாப்பிள்ளை வலுவல் இருக்கணும்ல, அதுக்காக என்ன பண்ணுவாங்க, மாப்பிள்ளைக்கு சேவிங் பண்ணுவாங்க. சேவிங் கூட எப்படி பண்ணுவாங்க, பாலை தொட்டு தான் சேவிங் பண்ணுவாங்க. புது மாப்பிள்ளைக்கு மட்டும். தண்ணியை தொட்டு பண்ண மாட்டாங்க. எங்க பகுதி இல்லையா உங்க ஊர்ல உண்டா அப்படி? தண்ணியா பாலா? பால். பாலை எடுத்துக்கிட்டு வந்து ரெண்டு உண்டோ ரெண்டு உண்டா. அப்ப பாலை எடுத்து பாலை கறந்துட்டு வந்துருவாங்க. அதை மூஞ்சில தடவி பிசுக்கு பிசுக்குண்டு ரசூல்லா பால் குடிச்சா வாயை குடிப்பாங்க. அதை கொண்டு மூஞ்சில தடவுறாங்க. பாலை தடவி என்ன செய்யறான், அதுல சேவ் பண்றான்ல, அதுக்கு அஜரத்தை கூப்பிட்டு பாத்தியாம்பார் அஜரத்து. அது பாத்தியா ஆனவன நாசுவர் என்ன செய்வாரு, அந்த நாவிதர் உஸ்தா, உங்க ஊர்ல உஸ்தாவா, உஸ்தா என்ன செய்வாரு, அப்படி வலிக்க ஆரம்பிப்பாரு. இதுக்கு ஒரு ஆள் பாத்தியா, கோட்டை மாட்டு போய் அதுக்கு ஒரு பாத்தியா. வாசப்படியில மாப்பிள்ளை வருவாரு, பாத்தியா பாரு, எல்லாம் அந்த 5 ரூபாய்க்கு வேண்டி. கீர்த்த உனக்கு வெக்கமா இல்லை இது? ஒரு 5 ரூபாய் கொடுக்குறாங்கிறதுக்காக வேண்டி தொப்பி வைக்கிறது ஒரு பாத்தியா, மாலை போடுறதுக்கு ஒரு பாத்தியா, படியை விட்டு இறங்குறதுக்கு ஒரு பாத்தியா, இறங்கிட்டு அப்படி பள்ளிவாச பக்கம் வருமா, பள்ளிவாச கிட்ட இருந்தால் பாத்தியா பாரு, அதுக்கு ஒரு 5 ரூபா. அங்க இருந்து ஒரு தர்கா வருமா, அங்க கொண்டு ஆள் பாத்தியாங்கிறது. மாமனார் வீடு வருமா, அங்க போயிட்டு ஆள் பாத்தியாங்கிறது. அங்க இருந்து இங்கிட்டு பக்கம் கொண்டு வருவாங்களா, அது ஒரு ஆள் பாத்தியாங்கிறது. எதை கண்டாலும் ஆள் பாத்தியா. கல்யாணத்துக்கு இங்க சோறாக்குவான்ல, அதுக்கு இந்த பந்தக்கால் நடுறான்ல வீட்டு வாசல்ல, பந்தக்கால் எடுத்து ஊண்டுவாங்க, அஜர்த்து கூட்டிட்டு போய் அல் பாத்தியா பாரு, அதுக்கு ஒரு பந்தக்காலுக்கு ஒரு பாத்தியா. சோத்து சட்டியத்துக்கு அடுப்புல வைக்கிறதுக்கு அஜர்த்து வருவாரு, அல் பாத்தியா. சட்டியை வச்சா பாத்தியா, பொட்டியை வச்சா பாத்தியா, கம்ப கொண்டா பாத்தியா, குனிஞ்சா பாத்தியா, நிமிந்தா பாத்தியா. அட என்னங்கடா நீங்க, என்ன மார்க்கம் இது? இது எல்லாம் ஒழிச்சு கட்டின ஒரு மார்க்கத்தில் உங்களுடைய வருமானத்திற்காக இப்படி எல்லாம் கேவலப்படுத்துவீர்களா? பிற சமுதாய மக்கள் பார்த்து கேலி செய்யற மாதிரி. நம்ம சொல்றோம் புரோகிதம் இல்லைங்கிறோம். நேரடியாக ஒரு மனிதன் அல்லாஹ் கூட தொடர்பு கொள்ள வேண்டும் என்று சொல்கிறோம், அல்லாஹ்விடத்தில் நேரடியாக கேட்க வேண்டும் என்று சொல்கிறோம். நீ என்ன குறுக்க என்ன புரோக்கரு? அல்லாஹ்வுக்கு எனக்கு நீ யாரா புரோக்கரு? நாங்க கேட்டுக்கிற மாட்டோமா அல்லாட்ட? ஒரு வீடு குடி போறோமா, அவரை கூப்பிடணும், வந்துருவாரு. எது வந்து பரவாயில்லைங்க, வறுமையை போக்கு வருவார் அஜர்த்து. கஷ்டப்படுறீன்னு வைங்களேன், கஷ்டமா இருக்குதா, கவலையே படாதீங்க, நாங்க வந்து ஓதுறோம், சலாவத்து நிறைய ஓதுறோம், இல்லாட்டி கூரியா பாத்தியா ஓதுறோம், அப்புறம் பாருங்களேன் அப்படிம்பாரு. ஏ நீ ஓதி பணக்காரனாய் காட்ட வேண்டியானே? அட எங்களுக்கு ஓதி பணக்காரனாக்க வர்றீல, எந்த அஜர்த்தாவது வீட்டுல சலவாத்து நிறையா ஓதி பணக்காரனா போயிருக்காரா? எந்த அஜர்த்தாவது பூரியா ஓதி அவர் பணக்காரனா போயிருக்கிறாரா? இந்த சவுதி அரேபியாவுல எல்லா பையனும் பூரியா பாத்தியா ஒருத்தன் பணக்காரனா போனானா? டாடா பிர்லாவுல பூரியா பாத்தியா தான் ஓதுனானா? பில்கேட்ஸ் எல்லாம் பூரியா பாத்தியா ஓதி தான் உலக பணக்காரனா மாறினானா? அடே பாத்தியாவுக்கும் பணத்துக்கு என்ன சம்பந்தம்?
இன்னும் சொல்ல போனால் ஒரு அடிப்படையை நீங்கள் மனசுல பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே கிடைக்கிற இன்பங்கள், செல்வங்கள், பரக்கத்துகள், வாய்ப்புகள், இதுக்கும் இபாதத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அல்லாஹ் நினைச்சா அல்லாஹ் இல்லைங்கிறவனுக்கு கூட அதிகமா அள்ளி கொடுப்பான். அல்லாஹ் வணங்குறவனுக்கு ஒன்னும் தராம கஷ்டப்படுத்துவான். ஏன்? இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் இது ஒரு அற்பமான உலகம். 60 வருஷம் வாழ்ந்துருவோமா? 70 வருஷம் வாழ்ந்துருவோமா? அப்புறம் என்ன? சாவு இருக்குது இல்லைங்க. சாவுக்கு பிறகு இந்த உலகத்தை எல்லாம் அழித்த பிறகு நம்மளை எல்லாம் ஒரு ஆர்டர்ல அல்லாஹ் படைக்குவான். ஒண்ணும் இல்லாம இருந்து நம்மளை படைச்சிருக்கான் அல்லாஹ். நீங்க ஒரு 50 வருஷம் வந்து எல்லாம் நீங்க எல்லாம் இங்க இருந்திருப்பீங்களா? இங்க இருக்கிற யாராச்சும் ஒரு 75 வருஷத்துக்கு நீங்க இருந்தீங்களா? எங்கேயும் இல்லை, எதுவாகவும் இல்லை. இல்லாத உங்களை படைச்ச ரப்புல் ஆலமீன் திரும்ப செகண்ட் டைம் படைக்கிறது லேசு, ஃபர்ஸ்ட் தடவை படைக்கிறது தான் கஷ்டம். இதை முத முத படைக்கிறதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான். இதை தயாரிக்கிறதுக்காக வேண்டி 15 வருஷம் செலவழிச்சிருப்பான். ரெண்டாவது தயாரிக்கும் போது அப்படி மோல்டு பண்ணி ஊத்தி ஊத்தி தோசை மாதிரி எடுத்துருவாங்க. இட்லி எடுக்கிற மாதிரி ஊத்தி ஊத்தி எடுக்கிறானா இல்லையா? அப்ப முதல் தடவை ஒரு பொருளை படைக்கிறதான் கஷ்டம். உன்னைய முத படைச்சு விட்டான் அல்லாஹ், உன்னை அழிச்சு விட்டு ஆகுண்டு ஆயிருவார். நிப்பாட்டி வச்சு அப்ப கேட்பான அல்லாஹ் கேள்வி. அந்த கேள்வியில பாஸ் ஆகும் பொழுது அழியாத பாக்கியத்தை, நிரந்தரமான சொர்க்கத்தை, முடிவு இல்லாத ஒரு அருளை, மரணமே இல்லாத சுகத்தை தர்றான. அந்த வாழ்க்கையை தருவதற்காக இந்த வாழ்க்கையில நம்மை சோதிப்பான், கஷ்டம் தருவான், வறுமையில உழல்வோம், உறுதியா நிக்கணும். நோய்களை தருவான், உறுதியா நிக்கணும். அடுத்த வரதட்சணை வாங்கினா நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், வாங்காட்டி கஷ்டப்படுற மாதிரி தெரியும், கஷ்டப்படணும், நின்று காட்டணும். இந்த மறுமையை நம்பக்கூடிய கணக்கு பார்த்தீர்களேயானால் உலகத்தில் வரக்கூடிய இன்பங்களுக்காக, உலகத்தில் கொஞ்ச நேரம் கிடைக்கிற சுகத்திற்காக, கொஞ்ச நேரம் கிடைக்கிற புகழுக்காக, கொஞ்ச நேரம் கிடைக்கிற மரியாதைக்காக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நீங்கள் விடமாட்டீர்கள். இதை உணர்ந்து கொண்டவர்களாக மறுமையை மாத்திரம் முன்னிறுத்தி உங்களுடைய பயணத்தை தொடர வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றியை தெரிவித்து என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر، الله أكبر.